ஆர் எஸ் என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் இரண்டு உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பண்ருட்டி அருகே தென்பெண்ணை ஆற்றில் குளிக்கச் சென்று மாயமான இளைஞரை தேடும் பணி இரண்டாவது நாளாக தொடர்கிறது. கடலூர் மாவட்டம் அக்கடவல்லி பகுதியைச் சேர்ந்த சங்கர் நேற்று தனது நண்பர்கள் இருவருடன் தென்பெண்ணை ஆற்றில் குளிக்கச் சென்றுள்ளார். அப்போது சங்கர் நீரில் மூழ்கி மாயமான நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு மீட்பு படையினர் மாயமான சங்கரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தேடும் பணி இரண்டாவது நாளாக தொடரும் நிலையில் இளைஞரின் உடலை உடனடியாக கண்டுபிடித்து தரக்கோரி உறவினர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பண்ருட்டி செல்லும் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
சங்கரா சங்கரா சங்கரா, டேய் சங்கரா, நான் கத்துறேன்டா.
மூணு நாளா பட்டினியா கிடக்குறையா, மூணு நாளா பசியும் பட்டினியா கிடக்குறோம். பையனை வந்து இது வரைக்கும் மீட்டு கொடுக்கல. அவங்க மட்டும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பையனை காட்டல, உருவ கண்ண கண்ணுல காட்டலையா, கண்ணுல காட்டலையா. இருக்கிறேன். இது ஒரு விவோ கூட வரலையா எங்க ஊருக்கு, எங்க ஊருக்கு விவோ கூட வரல. என் பையன் செத்துட்டான்னு.
ஆர் எஸ் என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் இரண்டு உங்கள் அபிமான திரையரங்குகளில்.